தமிழ்நாடு உள்ளிட்ட 6 மாநிலங்களில் SIR படிவங்களை சமர்ப்பிப்பதற்கான கால அவகாசம் மீண்டும் நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதன்படி தமிழ்நாட்டில் நாளை மறுநாள் வரை SIR படிவங்களை திருப்பி ஒப்படைக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பீகாரை தொடர்ந்து தமிழ்நாடு, புதுச்சேரி உள்ளிட்ட 12 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் SIR எனப்படும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் நவம்பர் மாதம் 4ஆம் தேதி தொடங்கியது. இதற்கான படிவங்களை கடந்த 4ஆம் தேதிக்குள் ஒப்படைக்க வேண்டுமென தலைமை தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்த நிலையில் அதற்கான கால அவகாசம் டிசம்பர் 11ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டது. இதற்கான பணிகள் நேற்றுடன் நிறைவடைய இருந்த நிலையில் 6 மாநிலங்களுக்கு மட்டும் SIR கணக்கீட்டு படிவங்களை ஒப்படைப்பதற்கான கால அவகாசத்தை இரண்டாவது முறையாக தலைமை தேர்தல் ஆணையம் நீட்டித்துள்ளது. 6 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் தலைமை தேர்தல் அதிகாரிகளிடமிருந்து பெறப்பட்ட கோரிக்கைகளின் அடிப்படையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தமிழ்நாடு மற்றும் குஜராத் மாநிலங்களுக்கு SIR படிவங்களை ஒப்படைப்பதற்கான கால அவகாசம் வரும் 14ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் வரைவு வாக்காளர் பட்டியல் டிசம்பர் 16ஆம் தேதி வெளியாகும் என முன்பு அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது 19ஆம் தேதி அது வெளியாகும் என தலைமை தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் SIR படிவங்களை திருப்பிக் கொடுப்பதற்கான கால அவகாசம் டிசம்பர் 18ஆம் தேதி வரைக்கும், உத்தரப்பிரதேச மாநிலத்திற்கு டிசம்பர் 26ஆம் தேதி வரைக்கும் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே கேரளாவில் வரும் 18ஆம் தேதி வரை கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டது. கோவா, புதுச்சேரி, லட்சத்தீவு, ராஜஸ்தான், மேற்கு வங்கம் ஆகிய மாநிலங்களில் திட்டமிட்டபடி SIR படிவத்திற்கான பணிகள் நேற்றுடன் நிறைவடைந்ததாக தலைமை தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே தமிழ்நாட்டில் 100% SIR படிவங்கள் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தலைமை தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. 6,41,13,772 படிவங்கள் விநியோகிக்கப்பட்டதாகவும் அதில் 6,41,13,221 படிவங்கள் இணையத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் 551 படிவங்கள் பற்றி தகவல் தெரிவிக்கப்படவில்லை என்றாலும் 100% பதிவேற்றம் என தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டிருக்கிறது. இதனிடையே வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிரான தமிழ்நாடு தொடர்பான வழக்குகள் வரும் 17ஆம் தேதி விசாரிக்கப்படும் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. SIR நடவடிக்கையை எதிர்த்து தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்து தொடரப்பட்ட வழக்குகள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சூரியகாந்த் தலைமையிலான அமர்வில் விசாரணைக்கு வந்தன. அப்போது SIR தொடர்பான புதிய வழக்குகள் அனுமதிக்கப்படாது என கூறிய தலைமை நீதிபதி சூரியகாந்த் ஒவ்வொரு மாநிலம் தொடர்பான வழக்குகளையும் ஒவ்வொரு தேதிகளில் விசாரிப்பதாக குறிப்பிட்டார். இம்மாதத்திற்குள் அனைத்து வாதங்களையும் முடித்துவிட்டு அடுத்த மாத இறுதியில் தீர்ப்பு வழங்கப்படும் என்றும் தெரிவித்தார்.